எல்லா புகழும் அல்லாஹூஜல்ல ஷா நபு தாலா ஒருவனுக்கு உரித்தாக ஆமீன் அருமை நாயகம் முகம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் நர்பாக்கியத்திற்குரிய சகாபாக்கள் குறிப்பாக இந்த அவையிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக ஆமீன் என்று எல்லாம் அல்ல துவா செய்து கொண்டு நிக்காக மஜிலிசில அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள் உஸ்தாதுமார்கள் மற்றும் நிர்வாக பெருமக்கள் மணமகன் மணமகள் இரு வீட்டார் உறவினர்கள் நண்பர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹிவர கா பொதுவாகவே ஒரு நிக்காகவில ஒரு மூணு நாள் அஜிர்த்து வருவாங்க ஒருத்தர் பயான் பண்ணுவார் ஒருத்தர் ஹுத்வா ஓதுவார் ஒருத்தர் துவா ஓதுவார் சகஜமாக நிக்கா மஜ்லிஸ் முடிஞ்சிடும் ஆனால் இந்த மஜிலிஸ் அப்படி அல்ல வந்திருக்கிற உலமாக்களை பயன் பண்ண வைத்தாவே நிக்கா அசருக்கு தான் வைக்கிற மாதிரி இருக்கும் அதனால் நிறைய உலமாக்கல் இருப்பதால் நமக்கு மேலேயும் கல்வி கரத்தில் நம்முடைய உஸ்தாதுமார்களுடைய தரத்தில் இருப்பதால் அவையினுடைய விஷயங்களை கருத்திலே கொண்டு அழைக்கப்பட்டதற்காக ஒரு செய்தியை மாத்திரம் முத்தாய்ப்பாய் சொல்லி நான் நிறைவுபடுத்துவேன் அன்பானவர்களே பொதுவாகவே நிக்காக் மஜிலிஸில் மணமக்களை வாழ்த்தி அவர்களுக்கு நல்ல செய்தியை சொல்லி வாழ்க்கையை துவக்கி வைப்போம் நபிகள் நாயகம் செல்லாக செல்லம் அவர்களை எல்லா துறைக்கும் முன்மாதிரி என்று பேசுகிறோம் ஒரு நல்ல கணவனாய் ஒரு குடும்ப தலைவனாய் உலகத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களுக்கும் அருமை நாயகம் செல்லல்லா ஒலைவசல்லம் நல்ல முன்மாதிரி ஒரு நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று பேசினார்கள் நிறைய பேர் நல்ல கணவன்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா என் மனைவிக்கு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன் கேட்காதையும் வாங்கி கொடுக்குறேன் நகை வாங்கி கொடுப்பேன் ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பேன் இதுவெல்லாம் கடமைகள் கடமையாகிவிட்ட செய்திகள் நல்ல கணவன் நாயகம் சிலல்லாக வலையுவ செல்லவர்கள் சொன்னார்கள் நல்ல கணவன் மனைவியை அடிக்க மாட்டான் என்று சொன்னார்கள் அறுபத்தி மூணு வருடம் வாழ்ந்த பெருமானார் தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் ஒரு குடும்பத்தின் பொறுப்பை சுமக்கக்கூடிய நபிகள் நாயகம் சிலல்லாக வலையுவ செல்லவர்கள் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தில் எந்த மனைவியையும் அடிக்கவில்லை என்பது வரலாறு எந்த மனைவி இடத்திலையும் கெட்ட வார்த்தை பேசாமல் வாழ்ந்தார்கள் என்பது வரலாறு ஒரு நல்ல கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உலகத்தில் அருமை நாயகம் சிறந்தாக உலைவ செல்லும் நமக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறார்கள் நமக்கெல்லாம் தெரியும் நாம் உலகத்தில் எவ்வளவோ சதக்காக்கள் தர்மங்கள் செய்வோம் பள்ளிவாசல் கட்டுவதற்கு தர்மம் செய்வோம் ஏழை குமருக்கு கொடுப்போம் இல்லாத மக்களுக்கு கொடுப்போம் தர்மங்கள் இருக்கிறது முஸ்லீம் செய்யக்கூடிய தர்மங்களிலேயே ஆக கண்ணியமான தர்மம் என்ன தெரியுமா நீங்கள் என்னென்ன தர்மம் செய்திருக்கலாம் எல்லா தர்மங்களை விடவும் தலை சிறந்த தர்மம் தன் கணவன் இறைவன் செல்லம் அன்பானவர்களே நாம் குடும்பத்திற்காக சம்பாதிக்கிறோம் அந்த சம்பாத்தியத்தை தன்னுடைய மனைவி மக்களுக்காக நீங்கள் கொடுக்கிற போது அது உயர்ந்த சதக்கா என்று சொல்லுகிறார்கள் செல்லல்லாக வலைவன் செல்லம் சதக்கா என்று சொன்னால் வெளியிலே போவது ஒன்று இருக்கிறது தன்னுடைய குடும்பத்திற்காக வேண்டி கண்ணும் கருத்துமாய் ஒரு கணவன் அவன் சம்பாதிப்பது சதக்கா அதை பாதுகாப்பது சதக்கா மனைவியின் வாயில் ஒரே ஒரு கவலத்தை சாப்பிடுகிற போது தன் மனைவி அரைவணைத்து கொண்டு ஊட்டி விடுவது சதக்கா

புது பொண்ணுக்கு தானே பேசுறாரு நமக்கு இல்ல அன்பானவர்களே கல்யாண மஞ்சள் பேசுறது பழைய மாப்பிள்ள நமக்கு தான் நமக்காக தான் பேசிட்டு இருக்கிறாங்க அவங்க இன்னைக்கு தான் கல்யாணத்துக்கு நிக்காக முடிக்க போறாங்க நிறைய பழைய மாப்பிள்ளைகளை திருத்துவதற்கு தான் நிக்காகலே பேசப்படுகிறது நீங்க யோசிச்சு பாருங்க கொஞ்சம் பிளாஸ் பேக ஓட விட்டு பாருங்க நம்ம கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆச்சு எப்ப ஊட்டி விட்டோம் இதே மாதிரி நம்ம மாப்பிள்ளையா உட்கார்ந்து இருக்கிறப்ப அந்த அம்மா அங்க மனப்பெண்ணா இருக்கிறப்ப தாலி கட்டி முடிச்சுட்டு உட்கார்ந்து சாப்பிட்றப்ப அவரு அந்த அம்மாவுக்கு கூட்ட அம்மா இவருக்கு கூட்ட ஆல்பத்தில் மட்டுந்தான் ஊட்டிட்டுருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் இல்லையா பத்து வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அந்த ஆல்பத்தில் இருக்கிறதா இன்னைக்கு வரைக்கும் அன்பானவர்களே ஒரு வாழ்க்கையில் முதல் நாள் உணவு எப்படி நாம் சாப்பிடுகிறோமோ அவன் மௌத்தாகிற வரை அல்லது அவள் அவன் வரை ஒரு கணவன் மனைவியினுடைய சாப்பாட்டு பயணம் அப்படித்தான் இருக்க வேண்டும்

சொல்லுகிற வார்த்தை சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இந்த மார்க்கத்தில் வணக்கம் சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இந்த மார்க்கத்தில் ஒரு இபாதத் சேர்ந்து சாப்பிடுதல் என்பது இருவருக்கும் மத்தியில் ஒரு தாம்பத்திய புரிதல்